வணக்கம், நான் உங்கள் கௌசி. இருபத்தி நான்காம் தேதி தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேற்றைய தினம் ஜெர்மனி நார்ட்ரைன் வெஸ்ட்பாலன் என்ற இடத்திலே பதினெட்டு வயது இளைஞனை போலீஸ் காரின் முன்னே குத்திய பதினைந்து வயது டீனேஜ் பையன். டார்ட்முண்டுக்கு அருகிலுள்ள ஸ்வெட்டா என்ற இடத்திலே இந்த பதினைந்து வயது சிறுவன் ஒரு பதினெட்டு வயது இளைஞரை கத்தியுடன் துரத்தி சென்று ஒரு ரோந்து காருக்கு சற்று முன்பாக அவரை கடுமையாக குத்தினான். கொலை முயற்சிக்கு பிறகு பதினைந்து வயது குற்றவாளியை காவலில் வைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் தங்கள் துப்பாக்கிகளால் இறுதியாக அவரை தடுக்க முடிந்தது என்று போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர் ரோந்து காரின் முன் சரிந்து விழுந்தார் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த குற்றம் வியாழக்கிழமை மாலையில் நடந்தது. மதியம் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் அப்போது பதினெட்டு வயது இளைஞன் பதினைந்து வயது சிறுவனை தாக்கி லேசான காயம் அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மாலையில் பதினைந்து வயது சிறுவன் தனது இருபத்தி நாலு வயது சகோதரன் மற்றும் மற்றொரு ஆணுடன் இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு ஆணுடன் இந்த பதினெட்டு வயது சிறுவனை தாக்கினான். அவர் ஒரு போலீஸ்காரை நோக்கி ஓடிவிட்டார். அந்த இளைஞர் அவரை பின்தொடர்ந்து பலமுறை கத்தியால் குத்தினார். பில்ட் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகையின் தகவலின்படி அவர் பாதிக்கப்பட்டவரின் முதுகில் பலமுறை குத்தினார் என்றும் இறுதியில் அவர் இரத்த வெள்ளத்தில் தரையில் விழுந்தார். கிழமை பிற்பகல் ஹாகன் அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் டார்ட்மண்ட் காவல் தலைமையகமும் பதினைந்து வயது சிறுவன் இப்போது காவலில் இருப்பதாக அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை கொலை முயற்சிக்கு பிறகு அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உண்மையில் ஒரு கடை திருட்டு சம்பவத்திற்காக புறப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மூன்று பேரை கைது செய்ய முடிந்தது. படுகாயமடைந்தவர் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். கொலை கமிஷன் இன்னும் குற்றம் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை தேடி வருகிறது. இன்னும் தகவல் தெரிந்தால் டார்ட்முண்ட் காவல் தலைமையகத்தின் குற்றப்புலனாய்வு துறைக்கு சைபர் ரெண்டு மூன்று ஒன்று ஒன்று மூன்று ரெண்டு ஏழு நாலு நாலு ஒன்று என்ற எண்ணில் தெரிவிக்கவும். நன்றி.